அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இன்றைக்கு ஒரு தலைப்புல ஒரு வீடியோ வெளியிடுறோம், கொஞ்சம் பாருங்க. இஸ்லாத்தின் பார்வையில் முதலீட்டு மோசடிகள். நமக்கு வந்து தெரியாத தொழிலில் வந்து நம்ம வந்து தலையை கொடுத்துறோம். ஓரளவுக்கு நம்மகிட்ட பண வசதி இருக்குது, அதை நம்ம எதில் போடணும்னு நம்ம யோசிக்கும் போது சில கவர்ச்சியான விளம்பரங்களை நம்பி சில பேர் வந்துட்டு அவங்க மேலே ஒரு நம்பிக்கையாக சில பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரியான விளம்பரம் வரும்போது நமக்கு வந்துட்டு என்னன்னா, சரி ஒரு மார்க்க அடிப்படையில் தானே அவன் வியாபாரம் பண்ணுறாங்கிறத இதில் தைரியத்தில் நம்மளை வந்து அதை வந்து விசாரிக்கிறோம். அழகாக அவங்களுடைய கவர்ச்சிகரமான பேச்சில் அவங்க சொல்கிறத நம்ம நம்ப வேண்டிய சூழ்நிலை வந்துடுது அந்த நேரத்தில். அப்படி வரும்போது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், அதில் ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம வந்து ஒரு பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்து கட்டிடுறோம். ஆனால் அந்த இதில் வந்து எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்குதுங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து இஸ்லாத்துல வந்து வட்டி வந்து கடுமையாக தடை செய்யப்பட்டது. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல வந்து தெளிவாக சொல்றான். ரசூலுல்லாஹும் அதை பற்றி நிறைய ஹதீஸ்ல வந்திருக்குது. எந்த இதில் பண்றாங்கன்னு நீங்க பாருங்க. முதல்ல பொதுவாக வந்து ரியல் எஸ்டேட்டுல வந்து முதலீடு பண்ண சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரியல் எஸ்டேட்ல பண்றது இருக்குது, அது வந்து எப்படின்னா, ரியல் எஸ்டேட்ல நீங்க ஏதாவது ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அந்த இடத்த நீங்க வாங்கலாம். அதாவது உங்கள்கிட்ட இருக்க பணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஏரியா வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஓரளவுக்கு நல்லா விசாரிச்சுட்டு அந்த இடத்துல வந்துட்டு நீங்க வந்து உங்க பேர்ல முதலீடு பண்ணலாம். அதாவது வந்து போட்டுட்டு அது நாள் பட நாள் பட கூடும்போது உங்களுக்கு வந்து அது லாபமா தெரியும், அது கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம் அது. ஆனா ஒட்டுமொத்தமா செய்யற இடத்துல போய் நீங்க முதலீடு பண்ணீங்கன்னு சொன்னா அது என்ன ஆகும்னு சொன்னா அதுல லாப நஷ்டங்கள் இருக்குது. ரெண்டாவது வந்து நல்லது கெட்டது இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த விஷயத்துல எல்லாம் வந்துட்டு மாசம் மாசம் உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்காது. அப்படி கொடுக்குற மாதிரி சொன்னாங்கன்னா அது வட்டி தான் அது. அதனால அந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம வந்து போகக்கூடாது. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது. ஷேர் மார்க்கெட்ல வந்து சொல்லுவாங்க, நமக்கு அதை பத்தி என்னன்னே தெரியாத நிலையில வந்து நம்ம உள்ள போய் இருந்தோம்னா ஆரம்பத்துல வந்து இந்த டெய்லி நம்ம டிவியில பாக்குறோம், இன்னைக்கு இத்தனை புள்ளி உயர்ந்திருக்கு அது இதுன்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு ஆர்வம் காட்டும். சில பேர் வந்து அதுல நிறைய பேர் போய் வந்து உளுந்து ஏதாவது கொஞ்சம் அமௌண்ட் கிடைச்ச மாதிரி சொல்லும் போது வந்து நமக்கு வந்து அதுல ஒரு ஆசை வரும். அதுவும் பெரிய தவறான இதுல போயிடும். அது வந்து சரியான தொழில் இல்லை. ரெண்டாவது வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா, அந்த ஹஜ் உம்ரான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து சில பேர் முதலீடு செய்ய சொல்லுவாங்க. ஹஜ் உம்ராக்கு போறதுக்கு முதலீடு செய்ய சொல்லுவாங்க, இல்லைனாக்கா அவங்களை அழைச்சிட்டு போறதா சொல்லி ஒரு ஆர்வம் காட்டுவாங்க. எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுவாங்கன்னு சொன்னா, வெளியில வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு எல்லாரும் வந்து விளம்பரப்படுத்தி கூட்டிட்டு போயிட்டு வருவாங்க ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளது. ஆனா இவங்க வந்து வெறும் 60,000 ரூபா 50,000 ரூபாயிலே உங்களுக்கு கூப்பிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி இலகுவான விளம்பரம் பண்ணும்போது அதுல போய் என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு இவ்வளவு வருஷமா இருந்தோமே, ஒரு தடவை கூட உம்ரா பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்னு சொன்னா ஆர்வத்துல வந்து அவங்கள்ட்ட வந்து பணத்தை கட்டிடுவோம். ஆனா அவங்க குறைச்சி கட்டியிருக்காங்கன்னு சொன்னாக்கா நிச்சயமா வந்து அவங்களால 50 ரூபா 60 ரூபாயில கூட்டு போகவே முடியாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய தொகை ஏற்பட்ட உடனே என்ன பண்ணுவாங்கன்னாக்கா டக்குனு கம்பெனியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
அது எந்த அளவுக்குன்னு சொன்னா, இன்னைக்கு பல இடத்துல வந்து நம்ம சென்னையிலே பார்த்துருக்கோம், புரசவாக்கத்துல பார்த்தோம், பல்லாவரத்துல பார்த்தோம், இன்னும் பல இடங்கள்ல பார்த்தோம், பல ஊர்களெல்லாம், மதுரை மற்ற மற்ற ஊர்களெல்லாம் நிறைய இடங்கள்ல வந்து இந்த கம்பெனி நிறைய வந்திருக்கு. அதனால வந்து இந்த மாதிரி வந்து ஏமாறக்கூடாது. நம்ம பொதுவாக வந்து மார்க்கத்தின் பேரால எது சொன்னாலும் நம்ம நல்லபடியா விசாரிச்சு தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்யணும். பொதுவாக ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம விசாரிக்கும் போது நமக்கே தெரியும், அதுல வந்துக்கிட்டே அது நல்லது கெட்டது தெரியும் போது வந்துட்டு நம்ம இறங்கலாமா கூடாதா அது பார்க்கணும். ரெண்டாவது வந்து ஒரு பெரிய தொகையை நம்ம வந்து ஒருத்தன் வந்து கொடுக்கும் போது எழுதி வாங்குறதுல இருக்குது. எழுதி வாங்குறதுல வந்து எந்த விதமான பிடிமானமும் இல்லாம வந்து எழுதி கொடுப்பாங்க அவங்க. அப்படி இருக்கும்போது வந்துட்டு நாளைக்கு நீங்க ஏதாவது பிரச்சனையானா கோர்ட் கேஸ் கூட உங்களால போக முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அது ரெண்டாவது வந்து கடைசியா வந்து என்ன சொன்னாக்கா, இந்த ஆடு வளர்ப்புன்னு சொல்லுவாங்க. ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆடு வளர்ப்பு கோழி வளர்ப்புலாம் அது வந்துட்டு எப்படி சொன்னா, அது பண்ணையில நடக்கிற சமாச்சாரம். பெரிய பண்ணையில வச்சு நடத்தணும். அது பண்ணி பெரிய பண்ணையில பெரிய அளவுல ஆடுகளை வர வச்சு, அதாவது குட்டிகளை இருந்து வளர்த்து அதை வந்து இதாகி அதுக்கப்புறமா வந்து அதுல வந்து மேய்ச்சலுக்கு விட்டு அதுக்குன்னு வந்து பெரிய நிர்வாகம் பண்ணணும். சாதாரண விஷயம் இல்லை. எப்படி ஒரு 200 ஆடுவாவது வளர்க்குறவங்க தான் வந்துட்டு இது வந்து ரெகுலராக செய்வாங்க. அது சும்மா 50, 60, 30 அப்படி வச்சிருக்கவங்க எல்லாம் வந்துட்டு அது சும்மா பேச்சு, அதெல்லாம் நடக்காத விஷயம். பொதுவா எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா, ஆடு வளர்ப்புறது சாதாரண விஷயம் இல்லை. ஆட்டுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா, அந்த ஆட்டுல வந்து என்ன ஆகும்னு சொன்னாக்கா, அது குட்டியில இருந்து வரும்போதே என்ன ஆகும்னா, எந்த அளவுக்குன்னா அதுக்கு வந்து பல நோய்கள்லாம் சந்திக்க வேண்டி வரும். அதனுடைய ஒரு வயசுக்குள்ளேயே வந்து பல நோய்களை சந்திக்கணும். அது மருத்துவருக்குள்ள வேலையெல்லாம் இருக்குது. அது இல்லாம ரெண்டாவது வந்துட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய குட்டியை வந்து குட்டி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் வந்து கண்காணிச்சு வந்து அந்த குட்டிகளை பாதுகாக்கணும். அதுக்கெல்லாம் ஆளு வசதி வேணும். இதெல்லாம் வந்து நம்ம செய்யணும். அதை விட முக்கியமா என்னன்னாக்கா, அது தினம் வந்து மேய்ச்சலுக்கு விட்டு தான் ஆகணும். நீ என்னதான் வந்துகிட்டே நீங்க கொட்டடியில வச்சு பாதாமும் புஸ்தாவும் கொடுத்தாலும் வந்து அது பிரயோஜனப்படாது. அது சாப்பிட்றதுக்கு ஒரு பொருள் என்னன்னாக்கா புல்லு தான். அது புல்லு மேய்ச்சல் புல்லு தான். அதை வந்து நீங்க கையில வச்சு கொடுக்கறது இல்லை. அதுவா குடிச்ச துணிஞ்சதெல்லாம் நிமிராது. அதே நேரத்துல எல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டோடனே அடுத்தாப்புல அதுக்கு தேவை தண்ணி தான். அது காலையில இருந்து சாயங்காலம் வரை அதனுடைய டியூட்டி அதுதான். அதுக்கப்புறமா வந்து கொட்டடியில வந்து நம்ம எடுத்து கொண்டு வந்து சேர்க்கணும். அது இதெல்லாம் வந்து பெரிய வேலை. இது இந்த வேலையெல்லாம் நான் செய்யறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஆர்வமா சொல்லுவாங்க ஒழிய அது உண்மையா செய்யவே முடியாது. எப்படி செய்ய முடியாதுன்னு சொன்னா, அதுக்கு வந்துட்டு 3 காலத்தை சந்திக்கிறது. பனிக்காலம், மழை காலம், வெயில் காலம். வெயில் காலத்துல கூட ஓரளவுக்கு அது சமாளிச்சிடலாம். ஆனா பனியும் மழையும் வந்துச்சுனாக்கா அது வந்து தீனியே சாப்பிடாது. இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, மாசமானா இது டெய்லி மாசத்துக்கு ஒரு 5 கிலோ ஏறும், 6 கிலோ ஏறும் சொல்லி சும்மா விட்டு விட்டு அடிப்பாங்க அது. ஆனா நிச்சயமா அப்படி இல்லை. அதிகபட்சமா போன 3 கிலோ ஏறினா பெரிய விஷயம் அது. அந்த 3 கிலோ ஏறுறது கூட வந்துக்கிட்டு இடையில வந்து இந்த மாதிரி வந்துக்கிட்டு பனிக்காலமும் இப்ப மழை காலமும் வந்துச்சுன்னு சொன்னா அது இருக்க இருக்க டவுன் ஆகிட்டே இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு 4 நாளைக்கு வந்துட்டு அது சாப்பிட்ற பொருள் இல்லாம நீங்க வேற எது கொடுத்தாலும் சரி எடக்கூடாது, இறங்கிட்டு தான் வருது. பொதுவா வந்து என்ன செய்வேன்னா, நான் வந்து இந்த இதுல வந்து எனக்கு வந்து 29 வருஷம் அனுபவம் ஆகி போச்சுது. அல்லாவோட கிருபையில நான் வந்து பெரிய அளவுல செஞ்சு கிட்டத்தட்ட வந்து 1998 ஆரம்பிச்சேன் நான். 98 ஆரம்பிச்சு அதை வந்து நான் வந்து கிலோ ரேட்ல முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினவன் நான் தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அதாவது வந்துட்டு கிலோ வந்து 90 ரூபா ரேட்ல தான் ஆரம்பிச்சேன் முதல்ல. நான் கொடுக்கும்போது 1998 90 ரூபா ஒரு கிலோ. அப்போ வந்து கறி விலை வந்து 100 150 ரூபா அவ்வளோதான் இருந்துச்சு. அது அந்த தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஆரம்பிச்சது இப்படி படிப்படியாக வந்து இன்னைக்கு வந்து 450 ரூபா 500 ரூபாய்க்கு வந்து நிற்குது அது. ஆனால் விற்பனையில் கறி விற்கிறவங்க என்ன பண்றாங்க, 1000 ரூபா விற்பாங்க அது பொதுவாக. அது வந்துட்டு அதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தாக்கா இந்த மாதிரி வாங்குறதுல வந்துட்டு எப்படி ஒரு லாபம்னு சொன்னா, குர்பானி கொடுக்குறதா இருந்தா நம்ம என்ன செய்யணும்னாக்கா சின்ன குட்டியிலேருந்து நம்ம வளர்த்து தான் நம்ம அதுதான் குர்பானி கொடுக்கணும், அதுதான் முறை. ஆனால் அது வந்து சென்னை வாசிகளுக்கோ மற்ற வந்து நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு அது சாத்தியப்படலை. அதனால வந்துட்டு அந்த நேரத்துல தான் நம்ம வாங்க வேண்டியிருக்குது. இல்லை யார்கிட்டயாவது வழக்கு கொடுத்தோம்னா கூட வழக்கு கொடுத்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. நம்ம கைப்பட வளர்த்து நம்ம பிள்ளைய வளர்த்த மாதிரி வளர்க்கலாம். அதுதான் குர்பானியுடைய அர்த்தம். அது அப்படி வளர்க்கலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால குர்பானிக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னால வந்துட்டு நீங்க வந்து முறையா வந்து யார் நல்லபடியா அதை வந்து விற்பனை செய்யறாங்க, அது முறையா வச்சு வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். நாங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னாக்கா 500 ஆடுல வந்துக்கிட்டு 300 ஆடு செலக்ட் பண்ணுவோம். ஏன்னா அதுல வந்து நொண்டி இருக்கக்கூடாது, குருடு இருக்கக்கூடாது, அது வந்து நோய் உள்ளதா இருக்கக்கூடாது. ஆனா வந்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நம்ம அதெல்லாம் பார்த்து பண்ணும்போது வந்துட்டு என்ன சொன்னாங்க, நம்ம எடுக்கிறதே மிச்சம் வந்து 300ல 500ல 300 எடுத்தா கூட 200 வந்து வேஸ்ட் இல்லை, அது வந்து கசாப்புக்கு போயிடும் அது. அதனால வந்து இல்லை. ஆனா நம்ம வந்து தரமா கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டியதே நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து பண்றது. அப்படி பண்ணும்போது வந்துட்டு நம்மகிட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு 28 வருஷ கஸ்டமர் இன்னைக்கு வரல இருந்துக்கிட்டே இருக்காங்க. அல்லாவுடைய பெரிய கிருபையில நம்ம சென்னையில வந்து சென்ட்ரல் பகுதியில வந்து மெயினான இடத்துல நம்ம வந்து இது பண்றதுனால வந்து நிறைய மக்கள் வந்து நம்பிக்கை அது பண்றாங்க. இதுல வந்து யார்கிட்டயுமே ஒரு பைசா நாங்கள் அட்வான்ஸ் வாங்குறது இல்லை. நான் என்னன்னு கேட்டாக்க எங்கள்கிட்ட வந்து 4 நாளைக்கு முன்னாடி தான் அதை கொண்டு வந்து வைப்போம். 4 நாளைக்கு முன்னால வந்து வைக்கும்போது எங்கள்கிட்ட வந்து வாங்கும்போது வெறும் 5000 ரூபாய் கொடுத்துட்டு அதை எடுத்துட்டு போற அன்னைக்கு தான் மிச்சத்தை கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பேர்ல வந்துட்டு நாங்கள் டோக்கன் போட்டு வச்சிருவோம். இது வந்து காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கிறது. இதுல வந்து எந்த விதமான தப்பு தண்டாவும் நடக்கிறதுக்கு வேலையே இல்லை. அவங்க பேர்ல டோக்கன் அப்படி இருக்கு. அந்த 4 நாள்ல அவங்க வந்து முதல் நாள் வந்து எடுத்துட்டு போவாங்க, இல்லை அதுக்கு முதல் நாள் வந்து எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போகும்போது பல பில்லை செட்டில் பண்ணிட்டு போவாங்க. எங்களுக்கு அந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு வரலாம் அல்லாடலாம் நினைச்சு அந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை தொழிலா பண்ண இல்லாம வந்துட்டு இதை மார்க்க ரீதியா வந்து இது வந்து ஒரு பயனுள்ள விஷயமா நாங்கள் பண்றதுனால எந்த விதமான குறையும் இதுவோட யாரும் சொன்னதில்லை. அந்த மாதிரியான ஒரு இதத்தை நம்ம செய்யணுமே ஒழிய நம்ம வந்துட்டு முன்கூட்டு முதலீடுக்கு பணத்தை கொடுத்து போட்டு ஏமாறக்கூடாது. அதாவது கவர்ச்சிகரமா சொல்லுவாங்க, நாங்க அப்படி செய்வோம் இப்படி செய்வோம், எங்களால் இவ்வளவு பயந்து அப்படின்னு சொல்லுவாங்க, மாசம் மாசம் இவ்வளவு தருவாங்கன்னு சொல்லுவாங்க. மாசம் மாசம் கொடுத்தாலே அது வட்டி ஆகி போகுது. ஏன்னா வாங்கின பொருள் விற்காமலே நீங்க வந்து கொடுக்கும்போது அது வட்டி தான் ஆகுது. அதனால வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்துல வந்து தயவு செய்து நீங்க ஈடுபட்டுறாதீங்க. அப்படிதான் இருந்தா நீங்க எச்சரிக்கையா இருங்க. அப்படி ஏமாந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க வந்து வட்டியை விட்டு வந்து இன்னொரு இதுல வந்து ஒரு தரப்புல விழுகிற மாதிரி தான் அது. இது வந்து நாளைக்கே வந்து பெரிய தொகை ஆயிடுச்சுன்னு சொன்னா நிறைய பேர் இந்த மாதிரி செஞ்சு எஸ்கேப் ஆனவங்களாம் நிறைய பேர் இது நமக்கு தெரியும். அதனால வந்து இந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்து இது பண்ணுங்க. நீங்க ஹலாலான முறையில செய்யும் போது அந்த ஹலாலான முறையை நீங்க வாங்க. நீங்க உங்களால என்ன முடியுதோ அந்த வியாபாரத்தை பண்ணுங்க. நீங்க உங்கள்ட்ட ஒரு பணம் இருக்குதா, அந்த பணத்துக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த இதுக்குள்ள உங்களுக்கு என்ன செய்யணுமோ அது மட்டும் உங்களுக்கு தான். நீங்க யாரையும் நம்பி நீங்க ஏமாற வேண்டாங்கிறதுக்கு தான் இந்த இதை நம்ம வெளியிடுறோம். இது வரை நம்ம பேசுறது விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.